அத்தியாயம் - பத்து, வாக்கு யுத்தம். மந்திர ஆலோசனை சபையில இருக்கக்கூடிய எல்லா பெரியவங்களும் வாதாபி சக்கரவர்த்திய காஞ்சிக்கு வரவேற்கக்கூடிய விஷயத்துல மகேந்திர சக்கரவர்த்தியோட கருத்துக்கு ஒத்து போறாங்க. இது தெரிஞ்ச உடனே சக்கரவர்த்திக்கு ஒரே சந்தோஷம். அவர் உடனே சபையோர்களை பார்த்து சொல்றாரு, சபையோர்களே, உங்களுடைய எண்ணம் இப்படிதான் இருக்கும்னு நினைச்சி அப்படின்னு மகேந்திர சக்கரவர்த்தி ஆரம்பிக்கிறாரு. மாமல்லரால அந்த சிம்மாசனத்துல உட்காரவே முடியல. எந்திரிச்சிட்டாரு. பல்லவேந்திரா, சாதுக்களும் சமாதான பிரியர்களும் ராஜதந்திரிகளும் இருக்கக்கூடிய இந்த மகா சபையில நானும் ஒரு வார்த்தை பேசலாமா? என்னோட கருத்தை தெரிவிக்கலாமா? அதுக்கு உங்களோட அனுமதி உண்டா அப்படின்னு சபையோர்களை பார்த்து கேட்கிறாரு. அவரோட ஒவ்வொரு வார்த்தையும் நெருப்பாதான் விழுது. மாமல்லா, இதென்ன கேள்வி? பல்லவ சாம்ராஜ்யத்தின் குமார சக்கரவர்த்தி நீ, இந்த மாதிரி ஏன் கேக்குற? உனக்கு இல்லாத உரிமையா? நீ என்ன வேணாலும் கேட்கலாம். உன் மனசுல தோணுறது என்னவோ அதை தாராளமா சொல்லு. ஆனா நான் உன்னோட அப்பா மட்டும் இல்ல, இந்த நாட்டினுடைய சக்கரவர்த்தி. அதே மாதிரி இந்த சபையில இருக்கக்கூடிய எல்லாருமே வயசுலயும் அனுபவத்திலையும் பெரியவங்க. அதனால எங்களை அவமதிச்சு பேசுற மாதிரி ஒரு உரிமையை நீ எடுத்துக்கிட மாட்டியே அப்படின்னு கேக்குறாரு. இந்த சபையை அவமதிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஆனா இந்த உலகம் பல்லவ சாம்ராஜ்யத்தை அவமதிக்காம இருக்கணுமே அப்படிங்கிற கவலை தான் எனக்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க என்னைய வளர்க்கும் போது இந்த பல்லவர் குலத்தோட பெருமையை சொல்லி சொல்லி தான் வளர்த்திருக்கீங்க. இந்த பல்லவ குலத்துல இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கா? பகைவர்களோட படையெடுப்புக்கு பயந்து கோட்டைக்கு உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்களா? கடைசியா பல்லவ நாட்டுக்குள்ள படையெடுத்து வர துணிந்த இந்த பாதகனோட சமாதானம் செஞ்சுக்க போறேன்னு சொல்றீங்களே பல்லவேந்திரா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாளைக்கு இந்த உலகத்துல என்ன பேசுவாங்க? வாதாபி சக்கரவர்த்தி படையெடுத்து வந்த போது பல்லவ சக்கரவர்த்தி பயந்து கோட்டைக்கு உள்ள ஒளிஞ்சுக்கிட்டாரு. கடைசியில சரணாகதி அடைஞ்சு சமாதானம் செய்து கொண்டார். அப்படிதானே இந்த உலகம் சொல்லும். புலிகேசி தான் சமாதானத்தை வேண்டி தூது அனுப்புனான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பாண்டியனும் சோழனும் சேரனும் களப்பாளனும் பல்லவர்களை பார்த்து சிரிக்கதான்ப்பா போறாங்க. புள்ளலூர்ல புறங்காட்டி ஓடிய கங்க நாட்டம் மறுபடியும் துள்ளி எழுந்து நம்ம கூட சண்டைக்கு வருவான். உலகம் உள்ள வரைக்கும் பல்லவர் குலத்துக்கு ஏற்பட்ட இந்த பழி மாறாதுப்பா அப்படின்னு மாமல்லர் ஆக்ரோஷமா சொல்றாரு. மாமல்லர் இந்த மாதிரி உணர்வு பூர்வமா பேசி சபையில இருக்கக்கூடியவங்களோட உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தூண்டி விடுறாரு. மாமல்லர் பேசுறத சபையில இருக்கிறவங்க எல்லாருமே கேட்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே மாமல்லர் பேசுறது சரிதானே அப்படின்னு தோண ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த மாதிரி கோட்டைக்கு உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிறதுங்கிறது பல்லவர் குலத்துக்கு இழிவுதானே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாமல்லர் சொல்ற மாதிரி போர் நடத்துறது தான் சரியான வழி அப்படிங்கிற முடிவுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க சபையோர்கள். இதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்தாலோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை நம்ம சக்கரவர்த்தி பாக்குறாரு. ஆகா, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு அவன் கூட போர் செய்ய முடியாத நிலைமையில நம்மளுடைய ராஜ தந்திரங்களை எல்லாம் பிரயோகப்படுத்தி புலிகேசியே சமாதான தூது வரைக்கும் வரக்கூடிய அளவுக்கு நம்ம செஞ்சிருக்கோம். மாமல்லன் தன்னோட பேச்சினோட திறமையினால இவங்களுடைய மான உணர்ச்சியை தூண்டி விட்டு போருக்கு ஆயத்தப்படுத்திடுவான் போல இருக்கே, இது தப்பாச்சே அப்படின்னு யோசிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு வீர திருமகனை பெற்றெடுத்திருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு மகிழ்ற சக்கரவர்த்தி, ஆனா மாமல்லரினுடைய இந்த பேச்சினால போர் நிகழ்ந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் யோசிக்கிறாரு. சபையோர்கள் மனசு மாறிடக்கூடாதே அப்படிங்கிற எண்ணத்துல சக்கரவர்த்தி மாமல்லர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே இடையில பேச ஆரம்பிக்கிறாரு. மகனே, உலகம் நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு பைத்தியக்காரத்தனமானது அல்ல. மனுஷங்க எல்லாரும் அவ்வளவு முட்டாள்களும் இல்லை. அப்படியே இருந்தாலும் நானும் அதுக்காக மூடத்தனமான காரியத்தை செய்ய முடியாது. அவசியம் இல்லாத போது யுத்தம் நடத்த முடியாது. லட்சக்கணக்கான வீரர்களின் உயிரை வீண் வம்புக்காக பலி கொடுக்க முடியாது. காரணமே இல்லாம நாட்டுல உள்ள மக்களுக்கு என்னால கஷ்டத்தை கொடுக்க முடியாது. மாமல்லா, இந்த பல்லவ சிம்மாசனத்துல நான் ஏறிய பொழுது, இந்த மணிமகுடம் என் தலையில் சூட்டப்பட்ட அன்னைக்கு, இந்த செங்கோலை முதன் முதலாக என்னுடைய கரத்தில் ஏந்திய உடனே இந்த நாட்டு மக்களின் உயிரையும் உடமையையும் பாதுகாப்பேன், அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராம தடுப்பேன் அப்படின்னு நாடறிய நான் சபதம் செஞ்சேன். வெறும் வீம்புக்காகவோ அல்லது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மூடர்கள் ஏதேனும் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காகவோ என்னோட சபதத்தை நான் கைவிட முடியாது அப்படின்னு கம்பீரமான குரல்ல சொல்றாரு நம்ம சக்கரவர்த்தி. நம்ம சக்கரவர்த்தி பேசுறத கேட்க கேட்க மாமல்லரோட கோபம் இன்னும் அதிகமாயிட்டே இருக்குது. உடனே அவர் சொல்றாரு, அப்பா, இந்த பல்லவ நாட்டு மக்களை பத்தி தான் நீங்க கவலைப்படுறீங்கன்னா அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். ஒரு ஏழு மாசத்துக்கு முன்ன குட்டி இந்த வெள்ளத்தின் காரணமாக நான் மண்டபப்பட்டுங்கிற கிராமத்துல மக்களோட மக்களா தங்குனேன். அவங்களுக்கு நான் குமார சக்கரவர்த்தின்லாம் தெரியாது. அந்த சூழ்நிலையில அங்க அவங்க என்ன பேசுனாங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். புள்ளலூர் சண்டையை பத்தியும் அங்க நாம அடைஞ்ச வெற்றியை பத்தியும் அந்த பல்லவ நாட்டு மக்கள் எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? நம்மளோட வீர சைனியம் வாதாபி சக்கரவர்த்திக்கு பயந்து இந்த காஞ்சி கோட்டைக்குள்ள ஒளிஞ்சுக்க போகுது அப்படிங்கிறத அவங்களால நம்பவே முடியல. பல்லவேந்திரா, என் காதுனால கேட்ட வார்த்தையை நான் சொல்றேன். அந்த மக்கள் என்ன பேசிக்கிட்டாங்க தெரியுமா? மாமல்லனை போன்ற புத்திரனையும் பரஞ்சோதியை போன்ற தளபதியையும் கொண்டிருக்கக்கூடிய நம்ம மகேந்திர சக்கரவர்த்தி புலிகேசிக்காக பயந்து எதுக்காக கோட்டைக்குள்ள ஒளிஞ்சுக்க போறாரு? ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டாரு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. புலிகேசி காஞ்சி கோட்டைக்கு பக்கத்துல வந்த உடனே பல்லவ சைனியம் வாதாபி சைனியத்தோட வீரப்போர் புரியும்னு நம்ம மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க அடியோடு ஏமாறும்படி நாம செஞ்சிட்டோம்ப்பா. இப்போதாவது அந்த மக்களோட நம்பிக்கையை உண்மையாக்குறதுக்கு எனக்கு கட்டளை இடுங்க. இந்த கோட்டைக்கு உள்ள ஒரு லட்சம் பல்லவ வீரர்கள் எப்ப போர் வரும்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நகரின் மாபெரும் கொல்லர்கள் செய்து குவித்த வேல்களும் வாள்களும் தாகம் தாகம்னு தவிச்சுக்கிட்டு இருக்கு. இதோ என்னுயிர் தோழன் பரஞ்சோதியும் துடிதுடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்பா, இந்த சைனியத்தை நடத்திட்டு போக எனக்கு கட்டளை இடுங்க. வாதாபி சைனியத்தை நிர்மூலமாக்க எனக்கு இந்த கணமே கட்டளை இடுங்க அப்படின்னு மாமல்லர் கொதிச்சு பேச பேச சபையில இருக்கிற அத்தனை பேரும் ஆமா மாமல்லர் சொல்றதுதான் சரி, இந்த கணமே போருக்கு கிளம்புவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. மாமல்லர் பேசுறத கேட்க கேட்க ஒரு நிமிஷம் மகேந்திர சக்கரவர்த்தி கூட உணர்ச்சி வயப்பட்டுட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். மகேந்திர சக்கரவர்த்தி கூட நினைக்கிறார், மாமல்லர் பேசுறது சரிதானே, நம்ம வேணா போருக்கு கிளம்பிடுவோமா அப்படின்னு யோசிக்கிறாரு. அடுத்த கணம் முகத்தை கடுமையா வச்சுக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. மாமல்லா, சுத்த வீரன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீ சொல்ற, அதுல எனக்கு சந்தோஷம்தான். பல்லவ நாட்டு மக்களின் அபிப்பிராயத்தை கூட நீ எனக்கு சொன்ன, அதை கேட்கவும் எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா மக்களின் அபிப்பிராயம் எப்போதுமே சரியானதா இருக்கும்னு நம்ம நம்ப முடியாது. முன் யோசனையின்றி உணர்ச்சி வேகத்தினால் மக்கள் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு நான் வாதாபி சக்கரவர்த்தி கூட சண்டைக்கு போனா இந்த நாட்டு மக்களுக்கும் அவர்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் எல்லையற்ற கஷ்ட நஷ்டங்களை நான் உண்டாக்க வேண்டியது இருக்கும். அதை செய்யறதுக்கு நான் தயாரா இல்லை. இந்த மாதிரி மாமல்லரை பார்த்து சொன்னவரு சபையோர் பக்கம் திரும்பி சொல்றாரு, சபையோர்களே, உங்களுடைய சம்மதத்தை எதிர்பார்த்து நான் வாதாபி சக்கரவர்த்திக்கு முன்னமே மறுமொழி அனுப்பிவிட்டேன். அவருடைய சமாதான தூதை நான் ஏற்றுக்கொள்வதாகவும் அவரை காஞ்சி மாநகருக்குள் நமது விருந்தினராக வரவேற்க மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொள்வதாகவும் ஓலை எழுதி அனுப்பிட்டேன். இந்த மாதிரி நான் கொடுத்த வாக்க இனி என்னால மீற முடியாது அப்படிங்கிறாரு நம்ம சக்கரவர்த்தி. இந்த மாதிரி சக்கரவர்த்தி சொல்றத கேட்கிற மாமல்லருக்கு படபடப்பும் கோபமும் அதிகமாகுது. அப்பா, என்ன இது? பல்லவ வம்சத்தின் கொடிய சத்ருவ நம்ம தலைநகரத்துல வரவேற்கிறதா? புலிகேசிக்கு உபச்சாரமா? யுத்த நிறுத்த சமாதானம் செய்யறதோடு நிப்பாட்டிக்கோங்க. வாதாபி படை இந்த நாட்டை விட்டு ஒழியும் வரையில் நம்ம கோட்டைக்குள்ளேயே வேணாலும் ஒளிஞ்சுக்கிட்டு இருப்போம். எந்த மாதிரி வார்த்தையால கொட்டுறாரு பாருங்களேன். ஆனா வஞ்சக புலிகேசி கூட நம்மளுக்கு சிநேகம் வேண்டாம்ப்பா. வைஜெயந்தி பட்டணத்துக்கு நெருப்பு வைத்த பெரும் பாதகன் இந்த புண்ணிய நகரத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்க வேண்டாம் அப்படின்னு ஏறக்குறைய அலறத்தான் செய்யறாரு. ஆனா மாமல்லர் சொல்றதெல்லாம் மகேந்திர சக்கரவர்த்தி கேட்க தயாரா இல்லை. முடியாது மாமல்லா, பல்லவ குலத்தினர் ஒரு தடவை கொடுத்த வாக்க மீறுறது வழக்கம் இல்லை. புலிகேசிய நான் வரவேற்றே ஆகணும் அப்படிங்கிறாரு மகேந்திர சக்கரவர்த்தி. இத கேட்ட உடனே மாமல்லர் ரெண்டு அடி பாஞ்சு முன்னாடி வந்து மகேந்திர சக்கரவர்த்தி பக்கத்துல நிக்கிறாரு. இவர் வந்த வேகத்தை பார்த்த உடனே சபையோர்கள் இன்னைக்கு ஏதோ விபரீதம் நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா அவங்கெல்லாம் நினைச்ச மாதிரி எந்த விபரீதமும் நடக்கல. சக்கரவர்த்திக்கு பக்கத்துல வந்து கைகோப்பி நின்னு கேக்குறாரு, அப்பா, வாதாபி சக்கரவர்த்திய நீங்க கண்டிப்பா வரவேற்கணுங்கிற முடிவுல இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு வரத்தை மட்டும் கொடுங்க. புலிகேசியும் நானும் ஒரே நேரத்துல இந்த நகருக்குள்ள இருக்க முடியாது. புலிகேசி உள்ள வரும்போது நான் வெளியே போறதுக்கு நீங்க எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு மாமல்லர் கேக்குறாரு. அசராம நம்ம சக்கரவர்த்தி ஒரு பதில் சொல்றாருங்க. நானும் அப்படித்தான் யோசிச்சு வச்சிருக்கிறேன் குமாரா.
வாதாபி சக்கரவர்த்தி உள்ள வரும்போது உன்னைய வெளியே அனுப்பிடணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன், அதுக்கு வேறொரு அவசியமும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு நம்ம சக்கரவர்த்தி. அதே நேரத்துல நம்ம தளபதி பரஞ்சோதி ஒரு அடி முன்னால வராரு. வந்து, பிரபு, எனக்கும் குமார சக்கரவர்த்தி கூட வெளியேற அனுமதி தரணும் அப்படின்னு கேக்குறாரு. நம்ம மகேந்திரர் சிரிச்சுக்கிட்டே பரஞ்சோதிய பாக்குறாரு. அப்படியா, சரி, ராமன் போகக்கூடிய இடத்துக்கு லக்ஷ்மணனும் தொடர்ந்து போக வேண்டியது நியாயம் தானே. நீங்க ரெண்டு பேருமே கிளம்பலாம். நீங்க ரெண்டு பேரும் கிளம்புறதுக்கு முன்னம் நம்ம சைனியத்திலிருந்து மிகச்சிறந்த முப்பதாயிரம் வீரர்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அவங்கள கூட்டிட்டு எங்க போ போறீங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் எங்கடா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. தொடர்ந்து மகேந்திரர் சொல்றாரு, வடநாட்டு சளுக்க சைனியம் படையெடுத்த சமயம் பார்த்து கோழைத்தனமாகவும் திருட்டுத்தனமாகவும் பல்லவ ராஜ்யத்துக்குள் பிரவேசித்த தென்பாண்டி நாட்டானுக்கு அவசியம் ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். சீக்கிரமே கிளம்ப தயாராகுங்க அப்படிங்கிறாரு நம்ம சக்கரவர்த்தி. இந்த மாதிரி ஒரு திருப்பு முனையை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அளவற்ற சந்தோஷத்தோடு மாமல்லர் பரஞ்சோதிய பாக்குறாரு. பரஞ்சோதி முகத்திலையும் அப்படி ஒரு சந்தோஷம். சக்கரவர்த்தியினுடைய கடைசி மொழிகள் மாமல்லருடைய கோபத்தை தணிச்சதோடு ஓரளவு உற்சாகத்தையும் அளிக்குது. அதே சமயத்துல மகேந்திர சக்கரவர்த்தியோட இந்த வார்த்தைகள் சபையில் இருந்த அத்தனை பேரையும் ஆச்சரிய கடல்ல ஆழ்த்தியது என்னவோ உண்மைதான். மாமல்லர் கிளம்ப தயாராகிறாரு. வாதாபி சக்கரவர்த்தியை வரவேற்கிறதுக்கு மகேந்திர சக்கரவர்த்தி தயாராகிறாரு. திங்கக்கிழமை இந்த கதையினுடைய அடுத்த அத்தியாயத்தை கேட்கறதுக்கு நீங்களும் தயாராகுங்க.